இந்த வீடியோ இப்போ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, பக்தி மூணில் நம்ம சபரிமலைக்கு போனதை பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் ஜாலியாக அந்த ஆற்றுல குளிச்சது, குளிரோட குளிராக குளிச்சது, ஜாலியாக என்ஜாய் பண்ணது, தெரியாத விஷயங்களை தெரிஞ்சிட்டது. அதை போட்டு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் நம்ம வந்து ஐயப்பன் பிறந்தாரு. பேட்டை துள்ளுறது, டான்ஸு, ஒரே டான்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ஜாய் பண்ணிட்டு மறக்க முடியாத டான்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. பார்த்துக்கோங்க, நம்ம அண்ணன் ஒரு ஸ்டெப்பு போடுறது கராத்தே ஸ்டெப் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, இதான் டான்ஸ். ஆமாம், பார்த்துக்கோங்க, அப்படியே கூட்டத்தோட கூட்டமாக தள்ளிட்டு போயிட்டீங்க. மறக்க முடியாதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம பாருங்க, ஹரிவராசனத்தை இப்போ நம்ம பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க, 11 மணிக்கு கரெக்டாக இது பாடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க, சரியான ஜாலியாக இருந்துச்சு. அதுவும் குளிரில் பாடினாங்க. அடுத்தது நம்ம இருமுடிக்குள்ளேருந்து நெய் தேங்காய் பிடிச்சிருக்காங்க. நம்ம நெய் தான் இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நம்ம எவ்வளோ கடுமையாக விரதம் இருந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும்.
வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Ns vlogs. என்னடா வீடியோவில் புதுசாக நான் வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா நான் தான் வரணும். ரீசெண்டாக நானும் சத்யாவும் போன சபரிமலை யாத்திரை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் நிறையா ஃபன்னான பக்தியும் இருக்குது, ஃபன்னான விஷயங்களும் இருக்குது, சில கஷ்டங்களும் எனக்கு இருந்துச்சு. அதை தாண்டி நிறைய சந்தோஷமும் உங்களுக்கு இருந்துச்சு. அதை இது ஃபுல்லாக பற்றின எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக அந்த வீடியோ பண்ணதை ஒரு 10 நிமிஷத்தில் நான் உங்களுக்கு எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் புது அனுபவமாகவும் இருக்கும். இது வாங்க கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கலாம். ப்ளீஸ் எங்களுக்காக ஒரு 10 நிமிஷம் டைம் ஒதுக்கி தயவு செஞ்சு பாருங்கள் ப்ளீஸ். ஒரு நாள் விரதம் இருந்து நம்ம ஐயப்பனை காண்றதுக்காக நம்ம போக போகிறோம். அதில் வீட்டுக்கு தயார் பண்ண பூஜையை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப பக்தியோடு நம்ம கிளம்புறோம். குருசாமியும் வந்து சாமி கும்பிட்டு தேங்காய் உடச்சிட்டு கருப்பு சாமிக்கு அந்த கல்லில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், தேங்காய் உடச்சிட்டு நம்ம டேரெக்டாக கிளம்புறது தான் அடுத்து யாத்திரை. அப்போ குருசாமி துணை கண்டிப்பாக நமக்கு தேவை. குருசாமி கன்னிசாமி இல்லாமல் நம்ம யாத்திரை பண்ண முடியாது. கண்டிப்பாக நம்ம தேங்காய் உடச்சிட்டு சாமியே சரணம் ஐயப்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முடி கட்டுறதுக்காக தங்கமாரியம்மன் கோவில் போயிருக்கோம். ஐயப்பனோட 18 படி மேலே இருக்கிற அவரோட சன்னதியில் தான் நம்ம இன்றைக்கி முடி கட்ட போகிறோம். நானும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன் ஐயப்பனை பார்க்க போகிறோம் அப்படின்னு. அதை விட இன்னொரு சர்ப்ரைஸ் என்ன, அந்த முடி கட்டுற வீடியோ நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அதில் இருக்கிற சரணம் விரிக்கும் போது வர்ற ஒரு வைப்ரேஷனு பெரிய லெவலாக இருக்கும். ஒரு சந்தோஷமாக அந்த இடத்துல ஒரு என்ன தான் நம்மளால் வந்து அது ஒரு டெஃபினிஷனாகவே நம்மளால் சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு வைப்பு கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதில் ஒரு நமக்கு முடி கட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப எதிர்பார்ப்போட சத்யா இருந்தான். அடுத்தது என்ன ஆகும், அடுத்தது என்ன ஆகும்னு கேட்டுகிட்டே இருந்தான். அவருக்கும் குருசாமி நல்லா ஃபர்ஸ்ட்லேருந்து என்னென்ன பண்ணுமா எல்லாமே கரெக்டாக பண்ணாங்க. அவன் அடுத்தது அடுத்ததுன்னு ரொம்ப என்னவா இருக்குன்னு கொஷினாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. அடுத்து ஒரு வழியாக நல்ல வேளை அவனுக்கும் நல்லபடியாக நெய் தேங்காய் ஊற்றி முடியை தூக்கி தலையில் வச்சாச்சு. அப்படியே கோயிலில் ஒரு வேளை வந்துட்டு வந்தோம். அடுத்தது நம்ம பஸ்ஸில் போகிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தான். கட்டு கட்டினதுக்கப்புறம் நம்ம டெம்போ ட்ராவலில் தான் நம்ம ட்ராவல் பண்ணுறோம். டேரெக்டாக வந்து நம்ம எருமேலி போய் மீட் பண்ண போகிறோம். இதுக்கு இடையில பட்ட வீடியோலாம் நம்மளால் எடுக்க முடியல. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம டேரெக்டாக எருமேலியில் போய் மீட் பண்ணலாம். இப்போ எருமேலியில் தான் வந்தாச்சு. இது வந்து எருமேலி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்க பார்க்கிங். இது வந்து ஒரு பார்ட்டு தான். பாதி இங்கேயே வந்து நாங்கள் செம்ம ஃபன்னாக இருந்தோம். இங்கேயே ஃபன்னெல்லாம் ஆரம்பித்தாச்சு. இந்த பார்க்கிங்லேருந்து அடுத்தபடியாக நம்ம சாஸ்தா கோவில் தான் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க. இந்த பார்க்கிங்கில் உங்கள் டிஎனில் ஏதாவது பஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சபரிமலை வந்தாவே நம்ம வாவர் சாமியை பார்த்து ஒரு சலாம் போட்டு நம்ம பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி வாவர் சாமி கோயில் போகிறதுக்காக கலர் மாவெல்லாம் பூசி நல்லா ரெடியாகி போயிட்டுருக்கோம். கிரீடம்லாம் பார்த்தீங்களா, ராஜா பகதூர் மாதிரி இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தர்மசாஸ்தா கோயிலில் போய் தரிசனம் பார்த்தோம். நைட்டு 12 மணின்றனால சன்னதி வாசல் பூட்டி இருந்துச்சு. பட் அதனால் சரியாக பார்க்க முடியல. இருந்தாலும் அங்கே தலைப்பாறை மலைன்னு ஒரு இடம் இருக்குது. கன்னிசாமின்றனால தேங்காய் உடைக்கிறதுக்காக நானும் சத்யாவும் ஒரு பிக்கை எடுத்திருந்தோம். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாவர் சாமி கோயிலுக்கு தான் போகிறோம். வாவர் சாமி யாருன்னா நம்ம ஐயப்பனோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அது வரலாறு படித்தவங்களுக்கு நிறைய தெரியும். தென்படையோட தளபதியாக இருந்து ஐயப்பனுக்கு ரொம்ப உதவி செஞ்சவர். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கொல்லக்கோட்டத்தோட தலைவர்னு சொல்லுவாங்க. அவரை திருத்தி நல்ல வழியில் கொண்டு வந்தது ஐயப்பன் தான். அவருக்காக அவரை பார்த்துட்டோன்னா சபரிமலை முதல்ல போனாவே நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸே நம்ம வந்து எருமேலி போய் தான் போகணும். எருமேலியில் ஒரு பேட்டை துள்ளுறங்கிற காட்சி வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்கும். ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். மனசுக்கு ஒரு நிம்மதியாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா சத்யா தான் இதில் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தான். அவன் இருந்த ஆர்வம் பார்த்தீங்கன்னாவே எனக்கே ஒரு அவன் இருக்கிறத பார்த்து எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பேட்டை துள்ளுறதுல நானும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவே இருந்தேன். அது எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இல்லை லட்சக்கணக்கான பேரை நீங்கள் கண்டிப்பாக அதில் பார்க்கலாம். ரொம்பவே அதான் டான்ஸ் கூட தெரியாதவங்க கூட, நானே எனக்கு டான்ஸ் எல்லாம் தெரியாதுங்க. ஆனால் அவங்க ஆடினதை பார்த்தே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. எப்படி தான் நானே ஆடினேன்னு தெரில. ஆனால் எனக்கு 4வது வருஷம், எனக்கு இது மொதல் வருஷம் போன மாதிரியே 100% எனக்கு ரொம்ப ஃபீலாக இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி எங்களை குருசாமி வழி நடத்தி கூட்டிகிட்டு போனாங்க. இந்த பேட்டை துள்ளுற காட்சிகளை ஒரு நிமிஷம் நீங்கள் மியூசிக்கோட நீங்கள் கேட்டு பாருங்கள், அப்போவே உங்களுக்கு நல்லா தெரியும். என்னதான் அவ்வளோ பெருமையாக சொன்னாலும் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அது சரியான கூட்டங்க. நானும் இத்தனை வருஷம் போயிருக்கேன். இத்தனை வருஷத்தில் இல்லாத கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த கூட்டத்தில் யாரையும் தொலைச்சிடக்கூடாது. எல்லாம் ஒன்றா போயிட்டு ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிற ஒரே இடம் வாவர் சாமியோட சன்னதி தான். இந்த ஒரு சந்தோஷத்துக்கு உரித்தான ஒரு இடம்னாவே வாவர் சாமி கோவில் தாங்க.
I'm very happy. Not
K. Shaw. DJ K.
பாபர் சாமி கோவில்லேருந்து அப்படியே நேராக நம்ம தத்துவமசிக்கு வந்தாச்சு. இங்கே தான் ஒரு சாங் வைப்பு பண்ணோம் பாருங்கள். செம்ம தன்னை மறந்து ஆடினாங்க. டான்ஸே தெரியாததுனால கும்ஃபு கராத்தே ஸ்டெப்பெல்லாம் போட்டேன் பார்த்தீங்களா. எனக்கு அவ்வளோ சத்யாலாம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க. நல்லா எல்லாருமே சேர்ந்து இங்கெல்லாம் ஒரு மரண மாஸ் பண்ண போகிறோம், ஒரு மரண குத்தாட்டம் ஆட போகிறோம் பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல் டான்ஸு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம குளிக்கிறதுக்கு வந்தாச்சு. சாயந்தரத்தில் அந்த ஆற்றுல தான் நம்ம குளிக்க போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா எருமேலியோட ஆறு. கலர் மாவு சாயத்தெல்லாம் பூசிட்டு இன்றைக்கி இதில் தான் வந்து நீட்டாக குளிக்கணும். இந்த ஷார்ட் எடுக்கும்போது எப்படியும் ஒரு 2 மணி இருக்குங்க. ஆனால் குளிரே தெரியல. ஆனால் சத்யா ரொம்ப நடுங்கிட்டு இருந்தான், பார்த்தீங்கன்னாவே தெரியும். அவன் பண்ண சேட்டையெல்லாம் வந்து ரொம்ப சத்யா இருந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. குளிக்கிறப்ப ரொம்ப சேட்டையெல்லாம் நிறையா பண்ணியிருந்தோம். நீங்கள் அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா நடக்கிற இடம், அதில் குளிக்கிற இடம் நல்லா பார்த்தீங்க. தண்ணி பாருங்களேன் எவ்வளோ தெளிவாக இருக்குது அப்படின்னு. தண்ணி ரொம்ப தெளிவாகவே இருக்குங்க. இதில் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், நல்லா கேளுங்க. நம்ம கோயிலேருந்து உள்ளே என்ட்ரன்ஸில் வர்றப்ப லெஃப்ட் சைட்லேருந்து இந்த நடமேடை பார்த்துருப்பீங்க. அந்த லெஃப்ட் சைடு நடமேடையிலேருந்து கொஞ்சம் தூரம் 100 மீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா கும்பலே இல்லாமல் தெளிவான தண்ணியாக இருக்கும். ஆழமும் அதிகமாக இல்லை. நல்லா அழுக்கு தேய்ச்சி நீட்டாக குளிச்சுட்டு இப்போ இருக்கிற பண்ண சேட்டையெல்லாம் பார்த்துட்டு வாங்க. டேய் தண்ணி தெளிக்காதடா. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிட்ஸுங்க குளிக்கிறதுக்கு ஏற்றவான இடம்னே சொல்லலாம். இது நான் இருந்தனால தான் பாருங்கள் சத்யா நல்லா ஹாப்பியாகவும் இருந்தா. சில்ட்ரன்ஸ்க்காக கொஞ்சம் சேஃப்டியான இடமும் இருக்கும், ஆழமும் அதிகம் இருக்காது. நல்லா தண்ணியில் விழுந்து விழுந்து குளித்தோங்க. ஆனால் செம்ம குளிர்ந்த நீரில் குளிக்கிறது ரொம்பவே சந்தோஷம். இந்த 41 நாள் ப்ராக்டிஸ் பண்ண போனது இதுக்காக தான் அப்படிங்கிறதும் நல்லாவே தெரியுது. சத்யா பாருங்களேன், ஐயோ. அடுத்தபடியாக நம்ம பம்பைக்கு முதல்ல போக போகிறோம். பம்பை நம்ம இந்த வருஷம் சின்ன வழி போனதுனால நம்ம டேரெக்டாக பம்பைக்கு போயாச்சு. பெரிய வழி பார்த்தீங்கன்னா எருமேலியிலேருந்து நிறைய விஷயம் நிறைய இடங்கள் பார்க்கலாம். பட் ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் டைம் இல்லாதனால சீக்கிரமாக சின்ன பாதையிலே போயிட்டு வந்துடலான்னு கிளம்பியாச்சு. பம்பை போனதுலேருந்து அங்கே குளிச்சுட்டு டேரெக்டாக கன்னிமூல கணபதியிலேருந்து நம்ம பயணத்தை தொடங்க போகிறோம். அது வரைக்கும் நீங்கள் நீட்டாக பார்க்கலாம். இதை பம்பையில் குளித்து பாவத்தை போக்கிறோம். பம்பாயில் குளித்து முடித்ததுக்கப்புறம் இருமுடியை தூக்கி தலையில் வச்சதுக்காக ரொம்ப பெரிய டிசப்பாயின்மெண்ட்டு ஒன்று. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ க்ரௌடு அப்படின்னு. இந்த க்ரௌடை தாண்டி போகிறதுக்கே ரொம்ப போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. அவ்வளோ கோடிக்கணக்கான பக்தர்கள் தாண்டி போகிறோம். இந்த வீடியோ எடுக்கும்போது எப்படியும் ஒரு 4 மணி இருக்கும். 4 மணி இதுலேருந்து கொஞ்சம் போனோம் அப்படின்னாவே நம்ம கன்னிமூல கணபதி பார்க்குறோம். இது ஐயப்பனோட பிறந்த இடம்.
இந்த இடத்துக்கு வந்து சேர்றதுக்கு இப்போ மணி பார்த்தீங்கன்னா 7:30 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீலிமலை ஏற்றம். இதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக தாண்டிடலாம். பட் ஆனால் இதுக்கப்புறம் வர்றது தான் அப்பாச்சி மேடு. இந்த அப்பாச்சி மேடுங்கிறதே பாதி தூரம் தான். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மலையை ஒரு 1.5 மணி நேரத்தில் ஏறி முடிச்சிடலாங்க. ஆனால் இந்த அப்பாச்சி மேடு வந்து சேர்றதுக்கே அவ்வளோ க்ரௌடாக இருந்ததுனால இப்போ மத்தியானம் 1:30 மணி ஆயிடுச்சு. பாருங்கள், இவ்வளோ ஸ்ட்ரகிள்லையும் வீடியோ எடுக்க முடியல. பட் இருந்தாலும் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்ததுக்காக கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த அப்பாச்சி மேட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் அவ்வளோ கணக்கான கூட்டம் இருந்தது. ஆனால் கொஞ்சம் பிளாட்ஃபார்மாக போட்டிருந்தாங்க. அதையும் தாண்டி கொஞ்சம் தூரம் வந்து சில இடங்கள்லையும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒரு வழியாக நம்ம அப்பாச்சி மேடு தாண்டி ஒரு இறக்கத்தில் வந்தாச்சு. இறக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம நடைமேடை 18 படிக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம் தான் பார்க்க போகிறோம். இதிலே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய க்ரௌடு அப்படின்னு. அப்பாச்சி மேட்டில் சொன்னேன் மணி 1:30 மணி அப்படின்னு. ஆனால் அந்த 18 படிக்கு முன்னாடி வர சன்னதி வாசல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப அதிகமான ஒரு 7:30 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 மணி நேரம் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ண வேண்டியதாகிடுச்சிங்க. இன்ச்சு பை இன்ச்சாக நகர்ந்தனால நம்மளால் வீடியோவும் பண்ண முடியல. கண்டிப்பாக ஆனால் இந்த வருஷம் ரொம்பவே ஸ்ட்ரகிளில் தாங்க இருந்தோம். அதிகமாக வந்து நிறைய குழந்தைகளும் வந்தால் இருந்தாங்க. அவங்கள பாதுகாப்போடு கூப்பிட்டு போகிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. சத்யாவை கேப்சர் பண்ணுறதே எனக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. 18ஆம் படி வந்தாச்சு. ஆனால் தரிசனம் பார்க்குறப்ப வீடியோ தான் எடுக்க முடியல. 18 படி ஏறினதுக்கப்புறம் நம்ம தரிசனம் பார்க்க நினச்சதே இதுக்காக தான். இந்த 41 நாள் விரதமும் இந்த ஒரு பொழுதுக்காக தான். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எப்படியோ அவர் முகத்தை நல்லா பார்த்தாச்சு. அந்த தரிசனம் வந்து கோடி புண்ணியத்துக்கு சமம். ஆனால் அது கஷ்டப்பட்டு பார்த்ததில் இவ்வளோ பெரிய பலன் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சத்யா ரொம்பவே ஹாப்பியாக இருந்தான். இதில் மெயினான விஷயம் என்னென்னா புஷ்பா அஞ்சலி அலங்காரத்தில் நீ இன்னும் ஷேர் பண்ணி இப்போ தான்டா உன் வாய்ஸே கேட்குது.
சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
Come on come on.
Friends, இப்போ நம்ம பார்க்குறது வந்து நெய்யாளி. நம்ம கொண்டு போய் இருமுடியில் இருக்கிற நெய்யை வந்து இதுக்குள்ளே போடணும் ஃப்ரெண்ட்ஸ். மேலே இருக்க மரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தீ இருந்தாலும் அதில் வந்து ஒன்றுமே கருகி போகாது ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே தெரியாத இடத்துல சத்யாவுக்கு ஒவ்வொரு இடமா இது இந்த இடம், இது இந்த இடம்னு எல்லாத்தையுமே தெளிவாக காமிச்சிட்டு அப்படியே ஓவரால் எல்லாமே ஒரு ரவுண்ட் அடித்தாச்சு. சத்யாவும் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா. இது எந்த இடத்துல என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் நம்மளுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்துருக்காரு. தெரியாதெல்லாம் நல்லா புரிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு வருஷம் வந்திருக்கங்காட்டி நல்லா சொல்லி கொடுத்தாரு அண்ணன். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க செம்ம ஆர்வமாக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அதில் சத்யா வந்தது எனக்கு இன்னும் ரொம்ப விதமான ஒரு எக்ஸைட்மெண்ட்டாகவே இருந்தது.
எவ்வளோ கூட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸுன்னு பாருங்க.
ஃபைனலாக வந்து இருமுடி பையை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற நெய்யை எடுக்க போகிறோம்.
குருசாமி வந்து இப்போ நம்ம தேங்காவை தான் பிரிச்சுட்ருக்காரு. பாருங்க, அரிசி எடுத்தாச்சு. தேங்காவை அப்படியே பொறுமையாக உடைக்கிறாரு. பாருங்க, நம்ம தேங்காயில் எப்படி நம்ம விழுது வந்தால் தெரிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அச்சு கட்டியாட்டம் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சாமியே சரணமையப்பா.
எல்லாரோட விரதமும் கடுமையாக இருந்ததுனால எல்லாமே அச்சு அசலாக அப்படியே புட்டு மாதிரியே இருந்துச்சு. நல்ல விரதம், நல்லா கடைப்பிடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி குருசாமி பாராட்டினார். குருசாமி பாராட்டினது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு எங்களுக்கு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வருஷமும் கண்டிப்பாக வரணும்னு ரொம்பவும் ஆர்வமாக இருக்கிறாங்க. அதுவும் கன்னிச்சாமி வந்ததில் சத்யா ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவே இருந்தான். அவன் கூட போனதில் எங்களுக்கும் ஒரு சந்தோஷம். ஏன்னா கிண்டல் பண்ணிவிட்டு ஜாலியாக சேட்டை பண்ணிகிட்டு இருந்ததுனால எங்களுக்கு இருந்த கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சது. அது பெருசாக நாங்கள் மைண்ட்லேயே எடுத்துக்கல. பட் அவர் முகத்தை பார்த்தோன்னா அத்தனையும் பஞ்சாக பறந்துருச்சுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம அபிஷேகத்துக்கு நெய் கொடுக்க போகிறோம். இதெல்லாம் மொத்தமாக கலெக்ட் பண்ணி போய் காலையில் நம்ம இந்த ஒரு எப்படியும் நான் 9 மணி ஆயிடுச்சு. அதனால் நெய் அபிஷேகம் காலையில் தாங்கிறதுனால மொத்த நெய்யும் கலெக்ட் பண்ணி போய் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு ஏற்கனவே காலையில் பண்ண அபிஷேக நெய்யை வாங்கிட்டு வர போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பச்சரிசி, தேங்காய் இது எல்லாம் காணிக்கையாக கொண்டே கொடுத்துட்டு வர்றதுக்காக போகிறோம். நெய் அபிஷேகம் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம லைனுக்கு போகிறோம். அது பண்ண முடியுதா என்னன்னு தெரியல, பார்ப்போம் வாங்க, ட்ரை பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் முடியில் இருந்த நெய் தேங்காயில் போட்ட ரூபாய் 600 அந்த சில்லறை காயின் எல்லாமே நம்ம உண்டியலில் போட்டாச்சு. அரிசியும் கொண்டு காணிக்கை இடத்துக்கு அரவணை பாயாசம் பண்ணுற இடத்துக்கும் கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற கூட்டமே அதிகமாக குறையல. இப்போ மணி 10:30 ஆகுது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 1/4 மணி நேரத்தில் ஹரிவராசனம் பாடிடுவாங்க. இங்கே இருக்கிற பக்தர்களை வந்து கேண்டு விரும்பி கேட்டுக்கிறாங்க. அந்த சமஸ்தானத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் அடுத்தவங்க தரிசனம் பார்க்கணும், தயவு செஞ்சு நீங்கள் சபரிமலையிலேருந்து போங்க அப்படிங்கிற மாதிரி கெஞ்சினாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கும்பல் அதிகமாகவும் இருந்துச்சு. அந்த அளவுக்கு தரிசனமும் பார்த்தோம். இதில் ஸ்பெஷலிஸ்ட்டு என்னன்னா, அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பார்த்த தரிசனம் மட்டுமே கிட்டத்தட்ட 1,63,000 பேராக சனம் டிவிலே சொல்லியிருந்தாங்க.
நம்ம சபரிமலைக்கு போயிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட்டம் ரொம்ப அதிகம். நீங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூட்டிட்டு போனால் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே கூட்டம் தாங்க முடியல. அதுவும் 18,000 படி ஏறும்போது கூட்டம் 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 ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த அளவுக்கு வரலாற்றில் முத முறை
பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் வந்து நம்ம எக்ஸைட்மெண்ட்டாக அதனால வந்து ஏற்ற முடியல. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு வந்து மலை ஏறுவாங்க. மலை ஏறுவாங்க. வந்து 3 மணிக்கு கீழே இறங்கணும்.
நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது வருஷத்தில் யாருக்குமே சில பேருக்கு மட்டும் கிடைக்கிற பாக்கியம்.
கரெக்டாக ஒரு 6 மணிக்கு கரெக்டாக கீழே அடிவாரத்தில் பம்பாக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து நம்ம வண்டி எடுத்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக நிலக்கல் போயிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து எங்கே போனோம்னா பழனிக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹரிவராசனம் பாடி ஐயப்பனை தூங்க வைக்கிற போகிறோம். அந்த காட்சி மட்டும் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம் பாருங்கள்.
அங்கே வந்து நம்மளால எடுக்க முடியல. அதனால வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா நிறைய ஆற்றுல குளிக்க சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் வருஷம் சொன்னங்காட்டி சரின்னு சொல்லிட்டு எல்லாம் குளிச்சுட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா மூங்கில் கோயில்னு ஒரு கோயில் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு பெரிய ஏரி போச்சு. அங்கே சரியான குளியல் போட்டாச்சு நம்ம. அது பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்காட்ட குளியலும் குளியல் அப்படி ஒரு குளியல் போட்டு சாமியை கும்பிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா நிலக்கல்ல இருந்து அப்படியே ஃபுல்லாக ஹீல்ஸ்லேருந்து கீழே இறங்கும் போது அப்படி ஒரு வைப்பாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சரியான பனியாக இருக்கு.
சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு குளிரும் தாங்க முடியல. லைட்டாக வெயிலும் அடிக்குது. சீனிக்கான ரூட் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ரூட்லாம் நீங்கள் வேணால் ஒரு டைம் போய் என்ஜாய் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்கனாலும் நம்ம என்எஸ் பிளாக்ல வந்து மெயினாக கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். போக போகிற மகர ஜோதிக்கு அந்த மாதிரி டைமில் போக போகிறீங்கனாலும் நான் போக போகிறேன் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரிப்பு ஜாலியாக இருந்துச்சு. இதோட நம்ம முடிச்சுக்கலாம் வீடியோவை.
ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவ்வளோ நேரம் நான் ஆளை காணோன்னு பார்த்தீங்களா? ஏன்னா இவங்க நம்மளை விட்டுட்டே சபரிமலை போயிட்டாங்க. பட் ஆனால் நம்ம மேல்மருவத்தூர் போயிட்டோம். ஏன்னா நம்ம மேல்மருவத்தூர் போனது இவங்க சபரிமலை போனது சேம் டேட், அதனால தான் நம்ம போக முடியல. பட் ஆனால் இவங்க வந்து செமையாக என்ஜாய்மெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன கூட்டத்தில் என்ஜாய்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்களா அதை விட வேறு லெவலில் என்ஜாய்மெண்ட் பண்ணோம். இங்கே மேல்மருவத்தூர் வீடியோ வந்து நம்ம எபிசோடாக 3 வீடியோ போட்டிருக்கோம். அந்த 3 வீடியோ நீங்கள் பார்க்கலைன்னா மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வந்து நம்ம மணி ப்ரோ தான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாமே கண்டக்ட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
பாய் பாய். எஸ்,
அதனால் ஓரளவுக்கு பண்ணியிருப்பார். ஏன்னா ஃபஸ்ட் டைம் அவரும் ட்ரை பண்ணியிருக்கனால வந்து எப்படி இருக்கும்னு எனக்கும் தெரில. பட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் நிறைய கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது சபரிமலையில் என்னென்ன பண்ணாங்க, அவங்க எந்த அளவுக்கு கூட்டம், வருஷ வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப கூட்டம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தம்பியை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து இங்கே வந்து அதாவது அங்கே போயிட்டு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டார். அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சுன்னு சொன்னால் ஓகே. இதோட இந்த வீடியோ.
போகாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்த நம்ம வீடியோ பார்த்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கிட்ஸை கூப்பிட்டு போகிறனால அந்த எரிமேலி ஆறெல்லாம் நிறைய சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கள். Be safe, be enjoy. நம்ம எப்போ வேணால் வந்து கோயிலுக்கு போகலாம். ஆனால் சேஃபாக இருந்தோம்னா தான் கோயிலுக்கு போக முடியும். Okay, Bye bye சொல்லிடலாமா?
Bye friends. Bye bye.
பாய் பாய்.
இல்லை, ரெண்டு. ஆ.